Siddharth ராஜசேகரோட தயாரிப்பில் சித்தினோட இயக்கத்தில் ஒரு நல்ல கதையை ஒரு நல்ல கண்டென்ட்டை பேஸ் பண்ணி வந்திருக்கக்கூடிய ஒரு பைலட் ஃபிலிம் தான் Game of Change. இந்த கேம் ஆஃப் சேஞ்சோட பைலட் ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Malai Murasu Vibe presents. இது படம் எப்படி இருக்குது? நான் உங்கள் விஜய் டாமினிக்.
ஐந்திலிருந்து பனிரெண்டாம் நூற்றாண்டு வரை பிரபல வரலாற்று ஆசிரியர்கள் நாளந்தா பல்கலைக்கழகத்தை பற்றி குறிப்பிட்டுள்ளனர்.
Game of Change இது ஒரு பைலட் ஃபிலிம் தான். இந்த பைலட் ஃபிலிம்குள்ளே போகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான ஸ்டூடெண்ட்ஸோட க்ரௌட் ஒரு பக்கம், ஒரு ஒரு ஃப்ரேம் வரப்போ நிறைய பேர் சான் பண்ணாங்க, நிறைய பேர் கத்துனாங்க, நிறைய பேர் வந்து கிளாப்ஸ்லாம் பண்ணாங்க. சரி ஓகே, அப்போ ஏதோ சொல்ல போகுது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இந்த படத்தோட நேம் பார்க்குறப்பவும் இது ஒரு ஹாலிவுட் பேஸ்டான ஒரு ஃபிலிம் அப்படின்றப்போ ஒரு ஷாக்கங்காய் நைட்ஸ் இல்லைனா வந்து இது பேஸ்டாக வரக்கூடிய ஒரு சைனீஸ் ஃபிலிமாக இருக்கும், இல்லைனா ஒரு சண்டை காட்சி நிறைந்த படமாக இருக்கும்னு உள்ளே போனோம். ஏன்னா இது அப்படி தானே இருந்தது. சரின்னு உள்ளே போனால் உள்ளே பார்த்தீங்கன்னா புத்த பிட்சுகள் இவங்களெல்லாம் காட்டுறப்போ ஓகே கண்டிப்பாக அந்த kung fu, martial arts, mixing martial arts இது எல்லாமே வரும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தால் அதான் கிடையாது. இது ஒரு சிஸ்டமேட்டிக்கலாக பேசக்கூடிய ஒரு கதை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு டிஜிட்டல் டாக்குமெண்ட்ரி எஜுகேஷ்னல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். இது மட்டும் இல்லாமல் ஒருத்தவரோட ஒரு டிசிஷன் அப்படிங்கிறது ஒரு நல்ல டிசிஷனுங்கிறது எப்படி ஃப்யூச்சரில் ஒரு ஒட்டுமொத்த சிஸ்டத்தையே வேறு இடத்துக்கு கொண்டு போகுது, ஒரு நல்ல வழியில் எடுத்துகிட்டு போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு இன்ஸ்பிரேஷன் கதையாக வச்சுருக்காங்க இந்த ஒரு படத்தை, அதாவது Game of Change அப்படிங்கிற ஒரு கதையை. இங்கே இன்டர்நெட் லைஃப் ஸ்டைல் ஹப் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த இன்டர்நெட் லைஃப் ஸ்டைல் ஹப்போட மெம்பர்ஸ் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீதா, பிரியா, பிரபாகர் மற்றும் தினேஷ். இவங்க நாலு பேரில் நாலு பேரோட லைஃப்பில் நடந்த ரியலான இன்சிடென்ட்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் எடுத்து அதை ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சித்தார்த் ராஜசேகர் தயாரிக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா Sidhin இயக்க, இப்படியாக தான் அந்த பைலட் ஃபிலிமை இவங்க கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி இந்த படம் என்னென்ன மாதிரியான எமோஷன்ஸை பேசுது, இதில் என்னென்ன பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் இருக்குது, இது ஃபியூச்சர் ஃபிலிமாக வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோம்.
உங்களோட பள்ளி படிப்பு கல்வியில தலையிடக்கூடாது.
மத்தவங்களுக்கு எப்படி கத்து கொடுக்கணும்னு கத்துக்கங்க.
இந்த பைலட் ஃபிலிம் பார்க்குறப்பவே நம்மளை ஒரு ஒரு விதமான ஃபீலிங்குள்ளே எடுத்துகிட்டு போகிறாங்க. இவங்க கொடுக்குற பிஜிஎம்ஸ் அப்படிங்கிறது டாக்குமெண்ட்ரி அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்மையில் நம்ம எல்லாருமே வீரப்பனோட டாக்குமெண்ட்ரி பார்த்துருப்போம். அதுல தான் இதான் டாக்குமெண்ட்ரி அப்படின்ற ஒரு ஃபீல் வந்திருக்கும். ஒரு பக்கம் வந்து கதையை அப்படியே மேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உட்காந்து அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை ஸ்டோரி டெல்லிங் மாதிரி கொடுப்பாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கதை சொல்கிறப்ப இதுக்கு பின்னாடியே அந்த புத்தர்கள், அதுக்கப்புறம் அந்த காடுகள், அங்கே இருந்த நம்மளோட முன்னோர்கள்லாம் காட்டுறப்போ ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அங்கே இருக்கக்கூடிய மியூசிக்லாம் கம்போஸ் பண்ணி நம்மளை எங்கேயோ ஒரு ஜோனுக்கு எடுத்துகிட்டு போவோம். அதுவும் ஒரு பாலைவன சீன்லாம் வச்சுருப்பாங்க. அதில் ஒரு மாங்க் ஒருத்தவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா அந்த மணல்லாம் எடுத்து போடுற மாதிரியான ஒரு சீன், அந்த ஷார்ட்டு, அந்த மியூசிக்லாம் லிட்ரலி நம்மளை கம்போஸ் பண்ணி அந்த இடத்துக்கு கூட்டு போகிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். இப்படியா பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இதை சூப்பராக நரேட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க இந்த டீம். அதே நேரம் இவங்க சொல்ல வர கருத்து என்ன அப்படின்னா ஒரு சிறு மாற்றம் கூட ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஸ்டார்டிங்லேருந்தே இவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் டிஓபி இந்த படத்தை வந்து பயங்கரமான ஒரு நல்ல ஸ்டாண்டர்ட் குவாலிட்டியில் எடுத்து கொடுத்துருக்காரு. விஷுவல்ஸ் எல்லாம் வந்து அமேசிங்கான விஷுவல்ஸ் தான் சொல்லணும். ஒரு பக்கம் வந்து அந்த ஸ்டோரிங் டெல்லிங்கான ஃப்ரேம்ஸாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் நான் சொன்ன அந்த பாலைவனமாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த காடுகள், இந்த ஃபாரஸ்ட் ஏரியாவில் எடுத்த ஒரு ஷார்ட்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே சூப்பரான ஒரு சினிமாட்டோகிராஃபி எடுத்து கொடுத்துருக்காங்க. இதை பார்க்குறப்ப லிட்ரலி நம்மளுக்கு நமக்கு அந்த வேர்ல்டுக்குள்ளே போகிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது அந்த பைலட் பார்க்குறப்போ. இதில் டைரக்டரோட நரேஷன் என்னமோ ஸ்லோ தான், ஆனால் இதில் இருக்கக்கூடிய எமோஷன் அப்படிங்கிறது நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு பஞ்சை வந்து நம்ம கொடுத்துருது. இதில் இருக்கக்கூடிய சிறப்பான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளந்தா பல்கலைக்கழகம் நம்ம வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம், என்னடா நாளந்தா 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 அப்படின்னு. இந்த நாளந்தா பல்கலைக்கழகம் எந்த நூற்றாண்டுலேருந்தே பேசப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது ஒரு அமேசிங்கான விஷயம். அது மட்டும் இல்லாமல் செல்ஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஸ்டோரிஸ், எந்த ஒரு ஹீரோ பேஸுமே இல்லாமல் எந்த ஒரு ஹீரோயிட்டிக்கும் காட்டாமல் சொல்கிற ஒரு விதமும் இந்த படத்தில் ஒரு அற்புதமான ஒரு விஷயமா இருக்கும். ஸ்டடி அண்ட் கம்யூனிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவோம், கல்வி மற்றும் ஒரு சமூகம் அப்படிங்கிறத. இது ரெண்டுக்குமான ஒற்றுமை என்ன, இது எங்கெங்கெல்லாம் வேறுபடுத்தி பார்க்குறோம், இது எந்த இடத்துல நம்ம ஒன்றா மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் இந்த படத்தில் மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது, சிறப்பான விஷயமாகவும் இருந்தது. ஸோ இந்த பைலட்டுக்கான பாசிட்டிவ் என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல கதை, ஒரு சூப்பரான கதை அப்படிங்கிறது இந்த படத்துக்கான மிகப்பெரிய ப்ளஸ். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் காட்டப்பட்ட விஷுவல்ஸ் அண்ட் இந்த ஸ்டோரி டெல்லிங் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஒரு பக்கம் ஸ்டோரி டெல்லிங் போகும், இன்னொரு பக்கம் விஷுவல்ஸ் போகும். விஷுவல் ஒரு பக்கம் டெசர்ட்டு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபாரஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மழை, இப்போ இருக்கக்கூடிய வேர்ல்டு அப்படிங்கிற மாதிரி விஷுவல்ஸ் மாறி மாறி ஒரு சினிமேட்டிக் எக்ஸ்பிரஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு பார்த்தா ஸ்டோரி டெல்லிங் போகிறாங்க, ஜம்ப் எங்கேயுமே தெரியலை. இப்படியா பார்த்தீங்கன்னா நரேஷன்ஸும் ஒரு பக்கம் விஷுவல்ஸும் மாறி மாறி பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் கொடுக்குது. அதே நேரம் இதில் இருக்கக்கூடிய எமோஷனல் கனெக்ட்டும் one of the plus point of this pilot அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இதுக்கு சில நெகட்டிவ் அப்படிங்கிறத தாண்டி இந்த பைலட்டில் இது இதெல்லாம் மாற்றுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை ஃபியூச்சராக பண்ணுறப்ப நிறைய சேஞ்சஸ் இருக்குன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரியான சில விஷயங்களும் இருக்குது. அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில இடங்களில் வரக்கூடிய இந்த ஸ்லோ நரேஷன், நல்லா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ஸ்லோ நரேஷன் வர்றது செட் ஆகலை. ரெண்டாவது, இது வந்து எல்லா பிரபலமானவர்களுக்கும் எல்லா பிரபலர்களுக்கும் செட் ஆகுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்ல. ஏன்னா இந்த மாதிரி எஜுகேஷனல் பேஸில் இருக்கவங்க, இது மாதிரியான ஒரு விஷயத்துலேருந்து இன்ஸ்பயர் ஆகி வந்து வளர்ந்தவங்கன்றவங்களுக்கு செட் ஆகும். ஆனால் எல்லாருக்குமே அது செட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு கமர்ஷியலாக சினிமா பார்க்கக்கூடிய தேட்டர் ஆடியன்ஸுக்கு இந்த படம் போய் சேருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. இதை மட்டும் கொஞ்சம் பேஸ் பண்ணி கொஞ்சம் மாற்றுனீங்க அப்படின்னா இது ஃபியூச்சர் ஃபிலிமாக வர்றப்ப நிறையா இம்பேக்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷ், மலையாளம், ஹிந்தி, கன்னடா, தெலுங்கு அப்படிங்கிற லாங்குவேஜஸ்லாம் ரிலீஸ் ஆகுது. டைம் இருக்கிறவங்க நம்மளோட நாளந்தா பல்கலைக்கழகம் பற்றியோ இல்லைனா வந்து இவங்களோட நம்ம இந்தியாவோட வரலாறு பற்றியோ எந்த இடத்துலேருந்து ஒரு சிஸ்டம் மாறுனுச்சு அப்படிங்கிற விஷயங்கள் தெரியணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக இந்த Game of Change அப்படிங்கிற ஒரு பைலட் ஃபிலிமை பாருங்கள். அதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Malai Murasu Vibe சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.